முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. ஹஜ்ரத் அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபிகளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் வியக்கத்தக்கதாகவே அமைந்திருந்தது. அவர்களின் அணுகுமுறைகள் அத்தனையும் பாராட்டுக்குரிய இடத்தை எப்போதும் பிடித்துக் கொண்டிருந்தது. அந்த பெருமக்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்ட மக்கள் என்பதை ஒவ்வொரு இடத்திலும் உணர்த்தும் வகையில் அவர்களுடைய நடைமுறைகள் இருக்கும். நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் வழிகாட்டப்பட்டவர்கள் என்பதை உணர்த்துகிற வகையில் ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்கும். அவர்களின் வாழ்விலே நடந்த பல்வேறு நிகழ்வுகள் அதற்கு சான்று என்று சொல்ல வருகிறார் அபூ சயீதுல் குத்ரி. நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தோழர்களில் ஒரு கூட்டம் ஒரு பிரயாணம் மேற்கொள்கிறார்கள். அந்த பிரயாணத்தின் போது வழியிலே அவர்கள் தங்க வேண்டியது இருந்தது. அங்கே அரபுகளின் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களை சந்தித்து எங்களுக்கு விருந்து நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அது அரபுலகத்தினுடைய ஒரு பழக்கம். ஒரு கூட்டம் போகிறார்கள் என்றால் அங்கே இருப்பவர்களிடத்தில் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிற பழக்கம். அது ஒரு கௌரவ குறைவானது அல்ல, நடைமுறை. சில நேரங்களிலே அவர்கள் விருந்தாளிகளாக இவர்களை அழைப்பதும் உண்டு, இவர்கள் சென்று எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படியானால் நாங்கள் இங்கே தங்குவோம், எங்களுக்கான விருந்து ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்பதை அங்கே சென்று கேட்டபோது அவர்கள் மறுத்து விட்டார்கள். நாங்கள் தங்களை எல்லாம் விருந்தாளிகளாக ஏற்பதற்கு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
சொல்லி சாபாக்களுக்கு மனசு கொஞ்சம் சஞ்சலம். ஏன்னா வேறு வழி இல்லை, சாப்பிடுவதற்கு ஹோட்டல்களோ இது போன்ற கால வசதிகளோ கிடையாது. அவங்க கொண்டு போன சாதங்கள் தீர்ந்து போகுமையானால் போற இடங்களிலே இருக்கிற மக்கள் விருந்து கொடுக்கிற பழக்கம். இங்கே விருந்து கொடுக்க மறுத்த போது அந்த இரவு எங்கேயும் போக முடியாது, வேறு எங்கும் போய் ஏற்பாடுகள் செய்கிற வசதிகள் இல்லை. கொஞ்சம் மனசஞ்சலம். இந்த நிலைமையில் அல்லாஹுடைய ஏற்பாடு, அந்த மக்கள் இவர்களை தேடி வருகிறார்கள். விருந்துக்கு அனுமதி கேட்ட போது மறுக்கிறார்கள். மறுத்த போது கொஞ்சம் மனதிலே வருத்தம் இருக்கிறது நபித்தோழர்களுக்கு. அந்த ஜமாத் அப்படியே புறப்பட்டு அந்த ஊர் மக்கள் இவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து சொன்னார்கள், எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார்கள். இது என்ன ஆச்சரியம், நாம் விருந்துக்கு அவர்களை விருந்தாளிகளாக வந்தோம் என்ற போது ஏறிட்டு பார்க்கவில்லை, இப்போது உதவி நாடி வந்திருக்கிறார்களே, என்ன உதவி என்கிறார்கள். இன்ன சையதுனா லுதிக் வசாயனா லஹு பிகுல்லி ஷையின் லா யன்ஃபா. எங்களுடைய தலைவர் அவர் பாம்பு கடிக்கப்பட்டு பாம்பால் தீண்டப்பட்டிருக்கிறார், உடல் முழுக்க விஷம் பரவி விட்டது. எல்லா முயற்சிகளும் செய்து நாங்கள் இன்றைக்கு எந்த முயற்சியும் கைகூடவில்லை. வசாயனா லஹு பிகுல்லி ஷைஇ லா யன்ஃபா. இமாம் புகாரி பதிவு செய்கிறார். எல்லா முயற்சிகளும் செய்தோம், எந்த முயற்சியும் கைகூடல. அந்த மருந்தை கொடுத்தோம், இந்த மருந்தை கொடுத்தோம், நேரம் போக போக உடம்பு முழுக்க விஷம் பரவி கொண்டிருக்கிறது. ஃபஹல் இந்த அஹதி மின்கும் மின் ஷை, உங்களில் யாருக்காவது கைப்பக்குவம் இருக்கிறதா? பாம்பு கடியிலே இருந்து அவருடைய உயிரை மீட்டி தருகிற அளவிற்கான மருத்துவமோ வேறு ஏதேனும் உங்களிடத்தில் உண்டா என்று கேட்டார்கள். எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், அவருடைய உயிரை காப்பாற்றணும். சாபிகளே சில பேர் சொன்னார்களாம், இருக்குதுன்னாங்க. யார் என்று பெருமக்கள் சொல்லுகிற போது இந்த ஹதீஸின் அறிவிப்பாளரை சொல்கிறார், ஹஜ்ரத் அபி சயீத். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் அவர்தான். ஹஜ்ரத் அபூ சயீத் சொல்கிறார், ஆமா எங்கள்கிட்ட அதற்கான மருந்து இருக்கிறது. யாரிடத்தில் இருக்கிறது? என்னிடத்திலேயே இருக்கிறது, நான் மருத்துவம் செய்வேன் என்றார். அப்படியானால் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அவர் சொன்னார், எந்த வகையான ஏற்பாடுகளும் இல்லாத இந்த பகுதியில் நாங்கள் புதிய முகங்களோடு வந்திருக்கிறோம். நம்முடைய நடைமுறைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் எங்களோடு அழகாக நடக்கவில்லை.
எங்களை விருந்தாளிகளாக ஏத்துக்க சொன்ன போது அது நடைமுறை. நீங்கள் எங்கள் பகுதிக்கு வந்திருந்தால் உங்களை விருந்தாளிகளாக நாங்கள் ஏற்றிருப்போம். உங்கள் பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றோம். நீங்கள் மறுத்து விட்டீர்கள். அப்படி மறுத்த காரணத்தினால் இங்கே நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மருத்துவம் நான் செய்வேன், அதற்கான கூலி நீங்கள் தந்தே ஆக வேண்டும். நீங்கள் எங்களிடத்தில் அழகாக நடக்கவில்லை. அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த கூலி கேட்டாலும் தர்றோம், எங்களுக்கு உயிரை காப்பாத்தணும், நான் கேட்கிற கூலியை நீங்க தரணும்னாங்க. ஓகேண்டாங்க. ஒரு உடன்படிக்கை நடந்தது. எங்களுக்கு இவ்வளவு தர வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைகளுக்கு சொந்தமான ஆடுகளை அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்து முடிந்தது. நான் குணப்படுத்துவேன் என்று வருகிறார்கள். அதற்கு நபித்தோழர் அபு சயீத் வருகிறார். வந்தவுடனே அவர் ஏதோ ஊதினார். அவர் மீது ஊதி லேசாக துப்பலையும் செய்தார். லேச மேல துப்பி அவர் ஓதின ஓதலை ஊதிவிட்டார். அவருக்குள்ளே இருந்த அந்த நிலை அப்படியே மாறுகிறது. திடீரென்று அவர் எழுந்திருத்து நடக்க ஆரம்பிக்கிறார். நடைப்பணமாகி கிடந்த அந்த மனிதர், அந்த சமூகத்தின் தலைவர் நடக்க ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் அவருக்கு தேள் பாம்பு கடித்த எந்த ஒரு விஷமும் இல்லாததை போல் உடம்பில் இருந்த அந்த விஷமெல்லாம் இறங்கி போனது. ஆச்சரியப்பட்டு போகிறார்கள், இப்படிப்பட்ட மக்களையா நாங்கள் மதிக்காமல் விட்டு விட்டோம், இவர்களுக்கு விருந்து கொடுக்காமல் விட்டு விட்டோம், எல்லா மருத்துவமும் செய்து குணமில்லை, அவர் லேசாக ஊதினார், ஏதோ சில வார்த்தைகளை சொன்னார், அந்த வார்த்தைக்கும் அந்த ஊதுதலுக்கும் அவர் ஓதிய போது ஏற்பட்ட அவருடைய எச்சில்கள் கூட குணமாக்கும் என்று சொன்னால் நாங்கள் அவர்கள் விஷயத்தில் சரியாக நடக்காமல் போய்விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்பட்டார்கள். அதே சமயம் இவர்களுக்காக பேசிய கூலியை முறையாக கொடுத்தார்கள். பல ஆடுகளை கொடுக்கிறார்கள். அதை பெற்றுக்கொண்டு சஹாபிகள் வந்தபோது அவர்களுக்கிடையே பேசிக் கொண்டார்கள், நமக்கிடையே இதை பங்கு வைத்துக் கொள்வோம் என்று. அப்போது மருத்துவம் செய்த அந்த சஹாபி சொன்னார், அப்படியெல்லாம் நீங்க உடனே எல்லாம் முடிவுக்கு வரக்கூடாது. ஆடுகளை வாங்கிட்டோம், நான் தான் ஒப்பந்தம் பேசினேன், இவ்வளவு தரணும்னு சொன்னேன், தந்தாங்க, நான் ஓதுனேன், குணமாயிட்டு. இப்ப நிறைய ஆடு வந்துட்டு எல்லாரும் ஆளுக்கு மூணு ஆடு நாலு ஆடு பங்கு வச்சிருவோம் முடிவுக்கு வந்துட்டாங்க. லா தஃஅலு அத்தா நாத்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு தான் ஆடு எங்க போயிட போகுது, ஆட்டை பத்திட்டு பெருமானாட்ட போயிடுவோம், பெருமானாரிடத்திலே போவோம் போவோம் போய் கேட்போம். இப்படி நிலை நாங்கள் ஓதி பார்த்தோம், அவர் குணமானார். ஓதி பார்ப்பதற்கு காசு கேட்டோம், இவ்வளவு ஆடுகளை கேட்டோம், தந்துட்டாங்க. எங்களுக்கு இது ஹலாலா ஜாயிசா, ஒரு சின்ன ஒரு அனுமதி நபிட்ட கேட்டுக்கிடுவோம், அதற்கு பின்னால் நாம் முடிவுக்கு வருவோம் என்றோம். எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள். நாங்கள் புறப்பட்டோம். ஹதரத் சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாருக்கு வந்தோம். வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உனக்கு ஓதி பார்க்க தெரியுமான்னு கேட்டாங்க.
என்ன ஓதி பார்த்தேன்னு கேட்டாங்க. நான் சூரை ஃபாத்திஹாவை ஓதி ஊதினேன் என்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனை ஓதினேன் என்றேன். ஒமா யுத்ரிக அன்னஹா ருக்கியா, அது ஓதி பார்க்கப்படும் சூரா என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள் நபிகள் பெருமானார். அந்த சூரா ஓதி பார்க்கப்பட வேண்டிய, ஓதி பார்க்கிறதற்கு தகுதியான சூரா. அந்த சூறாவை ஓதினால் பாம்பு கடி கூட குணமாகும் என்று உனக்கு எப்படி தெரிந்தது, யாரின் மூலமாக அறிந்தாய் என்று கேட்கிறார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், எனக்கு ஒன்று புரிந்தது, திருமறை அல்லாஹ்வின் வசனம், வேத வார்த்தைகள் தாங்கள் கற்றுக் கொடுத்தது, நான் முடிவுக்கு வந்தேன். குர்ஆன் ஷரீஃபினுடைய முதல் அத்தியாயம், அதை நாங்கள் எப்போதும் ஓதுகிறோம், வார்த்தைகளாக வாழ்க்கையாக ஆக்கிக் கொண்டோம். ஓதினேன், ஊதினேன், மனதில் பட்டுச்சு செய்தேன். அவர் முழு சுகம் அடைந்தார், விஷம் போனது, நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்றாம். சொன்னபோது ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வளவு ஆடுகளையும் அவங்கள்ட்ட கேட்டேன், தந்தாதான் ஓதி பார்ப்பேன், நான் நிபந்தனை வச்சுட்டேன், சும்மாலாம் ஓதி பார்க்க முடியாது என்று கட்டாயமாக நான் சொல்லிவிட்டேன். அப்படி சொன்ன போது அவங்க எங்களை விருந்தாளியா ஏற்கலங்கிற கவலை இருந்துச்சு. சொன்னபடி ஒப்பந்தத்தை கரெக்டா நிறைவேற்றி விட்டார்கள். கத் அசப்தும் என்றார்கள் நபிகள் நாயகம். சரியாகவே நடந்தீர்கள் என்றார்கள். நீங்கள் நடந்த விதம் சரியானது. அந்த சூரா ஓதி பார்ப்பதற்கு உள்ள சூரா, அதை கொண்டு அல்லாஹ் நூற்றுக்கணக்கான நோய்களை ஷிஃபாவாக்குகிறான். அந்த சூராவுக்கு மறுபெயர் சூரத்தை ஷாஃபியா, சுகமளிக்கும் சூரா என்று ஒரு பெயர் இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹா என்பது அந்த சூராவிற்கு அல்லாமா காவி பைலாவி தப்சீரிலே எழுதுவார், பத்து பேர்கள் இருக்கிறது. அந்த சூராவிற்கு பத்து பேர்கள். சூரத்தை ஷாஃபியா என்று உட்பட உம்முல் கிதாப் என்று பல்வேறு பேர்களை குறித்து எழுதுவார். ஆழம் நிறைந்த அர்த்தம் உள்ள ஒரு சூரா, திருக்குர்ஆனின் மொத்தத்தையும் உள்ளடக்கி கொண்ட ஒரு சூரா சூரத்தை ஃபாத்திஹா. அது ஷாஃபியா, அதற்கு ஒரு பேர் உண்டு, சுகம் அளிக்கிற சூரா. நீங்கள் சரியாக நடந்து கொண்டீர்கள். அவ்வளவு ஆடுக்கு நாங்க ஓதி பார்த்தா இவ்வளவு ஆடு தரணும் என்று பேசினோமே என்று கேட்டபோது ஒண்ணும் இல்ல, வக்ஸிமூ வத்ரிபூ லீ மாக்கும் சஹமா, இப்ப பங்கு வைங்க, ஆனா கட்டாயமா எனக்கு ஒரு பங்கு தந்துடணும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் வைக்கும் பங்கில் வத்ரிபூ லீ மஅக்கும் சஹமா, உங்களோடு எனக்கு ஒரு பங்கு கொடுத்திருங்கன்னாங்க. சொல்லி முடித்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபதஹிகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய்ப்பல் தெரிய சிரித்தார்களாம். ரொம்ப தெளிவு தெளிவாகவும் அழகாகவும் நடந்திருக்கிறீர்கள், சில இடத்தில் அப்படித்தான் நீங்கள் நடக்க வேண்டும் என்ற அவர்களின் செயல்களை, அவர்களின் இந்த அழகிய நடைமுறைகளை பாராட்டியதோடு அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பங்கு கூடுமா, அந்த ஆட்டை அனுபவிக்கலாமா, ஓதி பார்த்ததற்காக கிடைத்ததை சாப்பிடலாமா என்ற கேள்விகளை எல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பங்கு தாருங்கள் என்று சொன்ன உத்தம நபிகள் சிரித்து தங்களது அனுமதியை வெளிப்படுத்தி காட்டினார்கள். அபூ சயீது சொல்வார், எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோடு நடந்து கொண்ட ஒவ்வொரு விதமும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. இன்னொரு பக்கம் நாங்கள் அவர்களை பின்பற்றிய காரணத்தினால் ஒவ்வொரு இடத்திலும் சமயோஜனமாக நடக்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தான்.
எந்தெந்த இடங்களில் எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தந்தான். இன்னொரு பக்கம் இந்த சூறாவை ஓத வேண்டும் என்று என் மனதில் அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். மனசுல பிறந்துச்சு, இதை ஓதுனா சுகமாயிடும். இதற்கு மேல் இன்னொரு விஷயம், அந்த கூட்டத்தார்களுக்குள்ளால் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அப்படியானால் இவர்கள் உச்சரிக்கிற இந்த வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்கிற சக்தி இருக்கும் என்று சொன்னால் இவர்கள் கொண்டிருக்கிற இந்த கொள்கை பாக்கியம் என்று உணர்கிற காலத்தையும் கொடுத்தான் அல்லாஹ். அந்த கூட்டத்துக்கு தலைவருக்கு ஹயாத்து மட்டும் கிடைக்கல, அந்த சமூகம் மொத்தத்திற்கும் அல்லாஹ் ஹிதாயத்திற்கும் காரணமாக்கினான். இந்த வார்த்தைகள் இப்படி தெய்வீகமான வார்த்தைகள். இன்றைக்கும் நாம் சொல்கிறோம், ராத்திரி நேரங்களில் பல்வேறு கட்டங்களில் உடல்நிலைகளிலே ஏற்படுகிற மாற்றங்கள் திடீர்னு மருத்துவம் செய்ய முடியாது, நாம் பழகிக் கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கையிலே ஊதி உடம்பிலே தடவிக் கொள்ளலாம். சூரத்துல் ஃபாத்திஹாவை உடலிலே ஊதி கொள்ளலாம், தண்ணீரிலே ஊதி குடித்துக் கொள்ளலாம். நிறைய ஷிஃபா. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு சிறுநீரகம் வலிக்கிறது என்று சொன்னார். சிறுநீரகம் வலிக்குதுன்னா அதெல்லாம் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் செலவழிக்கிற நோய். சிறுநீரகம் வலிக்கிறது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, யூரின் போக கஷ்டமா இருக்குது. யூரின் போறது கஷ்டம்னா அது ஒரு பெரிய சோதனை. அல்லாஹ் ஹயாத் வரைக்கும் அதை ஆரோக்கியமாக்கி வைப்பானாக. யூரின் போனா அழகா போயிடணும், பாத்ரூம் போனா முறையா போயிடணும். அதை விட பெரிய நியாமத்து, நம்ம சாப்பிட்ட சாப்பாடினுடைய கழிவுகள் வெளியே போறதுக்கு தடைகளோ தடங்களோ வருவது உடலின் பெரும் ஆரோக்கியத்தை தடை செய்திரும். அல்லாஹ் அந்த மாதிரி நிலைகளில் இருந்து நம்மை பாதுகாப்பானாக. அதனாலதான் பெருமானார் அப்படிப்பட்ட பாத்ரூம் போயிட்டு வெளியில வந்தோன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொன்னாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்த உனக்கே எல்லா புகழும். இது நம்முடைய சக்தியை மீறி அல்லாஹ்வே ஏற்பாடு செய்யறான், போயிட்டு இருக்குது. நிறைய நியாமத்துகள், அது நியாமத்தென்றே நம்ம உணர்றது இல்லை. ஆனா அதுவெல்லாம் என்ன, எந்த கோடியை கொடுத்தாலும் கொடுக்க முடியாத நியாமத். சுத்தமா யூரின் ஒருத்தருக்கு போகலன்னா அந்த வாசல் அடப்பட்டு போச்சுன்னா வேற ஒரு இடத்துலதான் வழியை திறந்து விடணும். ஆனா வேற எந்த இடத்துல வழியை திறந்தாலும் ஓட்டைகளை போட்டாலும் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள், அது ஒரு வகையிலே ஆரோக்கியத்தை பாதிக்கிறது, இன்னொரு வகையிலே முறையான நம்முடைய சுத்தங்கள் செய்ய முடியாது. நம்ம ஒரு வயிறை தூக்கிட்டு தான் நடமாடணும், நம்ம கையில பிடிச்சிட்டே தான் நடமாடணும், ஒரு பைய போட்டுட்டு தான் நடமாடணும். யூரின் அதுல பாஸ் ஆயிட்டே இருக்கும். இயற்ப இயற்கையான அந்த இடத்தில் இருந்து அது வெளியாகுவது மிகப்பெரிய ஆரோக்கியம். அவர் கேட்கிறார் நபித்தோழர், யா ரசூலல்லாஹ், எனக்கு சிறு நீரகம் அளிக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மருத்துவம் வளராத காலம். சொன்னார்களாம், நீ நீ உம்முல் குர்ஆனை ஓதுவாயாக. ஃபக்ரா உம்முல் குர்ஆன் சும்மன் ஃபுசுஃபீன்னாங்க. உம்முல் குர்ஆனை ஓது. உம்முல் குர்ஆன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இன்னொரு பெயர், குர்ஆனின் தாய் என்று ஒரு பெயர் இருக்குது அதுக்கு. உம்முல் குர்ஆன்னா குர்ஆனின் தாய். குர்ஆனின் தாயை நீ ஓதி அதில் ஊதுவாயாக நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
குர்ஆன் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கையிலே ஊதி உன்னுடைய அந்த பகுதியில் தடவி விடு என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். சிறுநீரகம் வலிக்கிறது என்று சொன்ன அந்த தோழர் அன்னலார் சொன்ன இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறார். இரண்டு மூன்று நாள் கழித்து மாணவியை சந்திக்கிறார். யா ரசூலுல்லாஹ், தாங்கள் சொன்னதை போல் ஒவ்வொரு முறையும் நான் உம்முல் குர்ஆனை அல்ஹம்து சூராவை ஓதினேன், ஊதினேன், தடவினேன், அல்லாஹ் சுகமாக்கினான், இன்றைக்கு யூரின் பிரச்சனையே இல்லை என்கிறார். வாழ்க்கையிலே சஹாபிகளிடத்தில் இருந்த ஈமான் ரொம்ப ரொம்ப பக்குவமான ஈமான். அன்னலார் என்ன சொன்னார்களோ அதை நம்பினார்கள். அல்லாஹ் அந்த நம்பிக்கைக்கு வெற்றி கொடுத்தார். நமக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு டவுட் வந்துடும், அல்ஹம்து சூரா ஓதி ஊதியா குணமா போகுது, எவ்வளவு மருந்து சாப்பிட்டுட்டோம், எவ்வளவு மருத்துவம் செய்துட்டோம், பெரிய பெரிய டாக்டர்களை எல்லாம் பார்த்துட்டோம், இவ்வளவு பெரிய ஆபரேஷன் அளவுக்கு போயாச்சு, இப்ப என்ன ஓதி ஊதி என்ன குணம் கிடைக்க போகுது? நம்முடைய நம்பிக்கையிலே ஏற்பட்ட பலகீனத்தால் பல நேரங்களில் கிடைக்க வேண்டிய ஷிஃபா கிடைக்காமல் போகிறது. சஹாபிகளிடத்தில் நம்பிக்கை, என் பெருமான் சொல்லிட்டாங்க, நீ ஓதி அதில் ஊதி விடு என்கிறார்கள், குணமாகும் என்கிறார்கள். அந்த சஹாபி செய்கிறார், குணம் பெற்றேன் என்கிறார். அப்படியானால் நம்பிக்கையில் அந்த சஹாபிகள் அன்னலாரின் சொல்லை தங்களுடைய இதயத்திலே சுமந்தார்கள். இன்னைக்கு நமக்கு சில சில பலகீனங்கள். எனவே அன்பர்களே, அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன ஒரு பெரிய விஷயம், ஒனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், இந்த குர்ஆனில் உங்களின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஷிஃபாவை இறக்கினோம் என்று சொன்னான். ஒனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபா, இந்த குர்ஆனிலே ஷிஃபாவை இறக்கினோம் என்கிறான். இந்த குர்ஆன் உடலுக்கு சுகமளிக்கும், உள்ளத்திற்கு நிம்மதி அளிக்கும், இன்னொரு பக்கம் நமக்கு பாதுகாப்பை அளிக்கும். குர்ஆனை ஓதுங்கள், நன்கு ஓதுங்கள். ஓத ஓத மனம் நிம்மதி பெறுகிறது, ஓத ஓத உடல் சுகம் பெறுகிறது. ஓதிக்கொண்டிருக்கிற போதெல்லாம் மலக்குகளால் பாதுகாக்கப்படுகிறோம் என்ற அற்புதமான செய்திகளை எல்லாம் நன்மக்கள் பதிவு செய்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கும் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் நமது பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிரச்சனைகளின் போது, வியாதிகளின் போது மருத்துவம் செய்யுங்கள். அதற்கு முன்பு சூரே ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாவோடு ஓதி அதை உடலிலே ஊதிக்கொள்ளுங்கள், தண்ணீரிலே ஊதி குடித்து விடுங்கள். அது ஒரு பெரிய சுகத்தை தரும் என்ற அந்த நம்பிக்கையை நமது பிள்ளைகளுக்கும் நமது குடும்பத்திற்கும் வளர்த்து விட வேண்டும். அந்த நம்பிக்கை மகத்தானது. நம்முடைய குர்ஆனை கொண்டு கிடைக்காத எந்த நோய்க்கும் ஷிஃபா குர்ஆன்ல இல்லாத ஒன்று இல்லை. அத்தனைக்கும் அல்லாஹ் திருக்குர்ஆனை ஷிஃபாவாக ஆக்கி தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியமான வான்மறையை முறையாக இதை ஓத வேண்டும், அமல் செய்ய வேண்டும். பிரச்சனைகள் வரும்போது இதை கொண்டே அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் பெற வேண்டும். சாபாக்கள் வச்சுக்கிட்டாங்க.
ஓதுனாங்க, குர்ஆன் படி வாழ்ந்தார்கள், குர்ஆனை அமல் செய்தார்கள். குர்ஆன் படி தான் வாழ்க்கை, குர்ஆன் படி அமல். குர்ஆனை ஓதுனாங்க, பிரச்சனைக்கு குர்ஆனை கொண்டு தீர்வு தேடினாங்க. நம்ம பிரச்சனைக்கு குர்ஆன்ல தீர்வு தேடுறது இல்ல, எங்கேயோ போய் தீர்வு தேடிட்டு இருக்கோம். திருக்குர்ஆனை கொண்டே தீர்வு தேடுங்கள், நீங்கள் பிரச்சனையிலிருந்தும் விடுவிக்கப்படுவீர்கள், நோயிலிருந்தும் சுகமளி சுகம் பெறுவீர்கள். மருத்துவர்கள் கைவிட்ட லட்சோப லட்ச பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆனை கொண்டு ஷிஃபா வைத்திருக்கிறான். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மாமருந்தாக இருக்கிற இந்த அல்லாஹுவின் பேரருளான இந்த மான்மறையை எப்போதும் பின்பற்றி வாழ தௌஃபீக் செய்வானாக. சஹாபிகள் பயன்பெற்றதை போல் நாம் பயன்பெற அருள் புரிவானாக. கஷ்டங்கள், சோதனைகள், நெருக்கடிகள், மன உளைச்சல்களில் இருந்து பாதுகாப்பானாக. எல்லா நிலைகளிலும் அவன் பொருத்தத்தை தேடி வாழச் செய்வானாக. ஹயாத் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல், முடங்கி விடாமல், யாருக்கும் சுமையாகி விடாமல், அவனுடைய தொடர்பை விட்டும் தூரமாகி விடாமல் அல்லாஹ் நம்மை நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பானாக. ஹயாத் வரைக்கும் நடமாடும் நசீபை வழங்குவானாக. நின்று இபாதத்து செய்ய தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத் நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் சிறந்த எதிர்காலங்களை, பொருத்தமான ஜோடிகளை, குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் நம்முடைய மக்கள் செல்வங்களுக்கு வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா.